இந்த நான் மகா நல்ல கார்த்தி சொல்லுவாப்புல, திடீர்னு ஒருத்தன் வருவேன், வந்தவன் அண்ணே வணக்கனே மாமா, ஏன்டா இவனுக்கெல்லாம் வணக்கம் வைக்கிறேன்னு சூரி கேட்பாப்புல. டேய் ஃபேமிலி மன்றா, இப்போலாம் குடும்பஸ்தனை பார்த்தாலே மரியாதை தானாக வருது. அந்த மாதிரி பெட்ரோல் பம்பில் வேலை பார்க்குற, அடுத்த தடவை பெட்ரோல் பம்ப் போகிறீங்கல்ல, பெட்ரோல் போட போகிறப்போ தயவுசெய்து அவங்கள பார்த்து திட்டாமல், அவங்க மேலே எரிஞ்சு விழுகாமல், எங்கேயோ உள்ள கடுப்பை அவங்க மேலே காட்டாமல், கொஞ்சம் அவங்களே மனுஷனாக மதித்து வந்துடுங்க. அவங்க சில நேரத்தில் நம்மளை கடுப்பேற்றுற மாதிரி பண்ணுவாங்க. அப்படி பண்ணாங்கன்னாலும் ஒரு செகண்டு அப்படி பொறுத்து இருந்துட்டு பெட்ரோலை போட்டு பேசாமல் வந்துடுங்க. அவங்களுக்கு பின்னாடி இருக்க அந்த வலின்றது ஒன்று இருக்குல்ல. நம்ம சில பேரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுவோம். இந்த போலீஸு, டாக்டர்ஸு, அதாவது வருஷம் முழுக்கும் பாவம் இவங்களுக்கு லீவே கிடையாது, எல்லா நாளும் டியூட்டி தான். ஆனால் இவங்களையே பீட் பண்ணுற அளவுக்கு இன்னொரு கேட்டகரி இருக்குது. அவங்கள நம்ம டெய்லி பார்ப்போம், டெய்லி பார்ப்போம் அவங்கள. இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த டாக்டர்ஸு, இந்த போலீஸு, இவங்களுக்கெல்லாம் வந்து பெய்டு லீவுன்னு ஒன்று உண்டு. எப்படின்னா எங்கேயாவது போகிறாங்க, வெளியில் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு லீவும் கொடுத்து சம்பளமும் கொடுப்பாங்கன்னு வைங்களேன். அவங்களுக்கு அது உண்மையிலே ஒர்த்து, கொடுக்குறது ஒர்த்து. ஏன்னா எந்நேரமும் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, எப்போ கூப்பிட்டாலும் போகணும். இன்னொரு கேட்டகரி பெட்ரோல் பம்பில் வேலை பார்க்குறாங்க இல்லைங்களா. உண்மையில் எவ்வளோ பேருக்கு இது தெரியும்னு தெரியல. பெட்ரோல் பம்பில் வேலை பார்க்குறாங்கல்ல, அந்த பெட்ரோல் பம்பில் வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கு லீவுன்றதே கிடையாது. இப்போ பொதுவாக ஒரு ஆஃபீஸ் ஒரு வேலைக்குன்னு போனோம்னா ஒரு கேஷுவல் லீவு, ஒரு sick leave, medical leave, tour லீவெல்லாம் சில இடங்களில் கொடுப்பாங்க. இதெல்லாம் இல்லை அப்படின்னாலும் ஜென்ரலாக வாரத்தில் ஒரு நாள் லீவு, இந்த வீக் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த வீக் ஆஃப்ன்றது எல்லாருக்குமே உண்டு, எல்லாருக்குமே உண்டு. அது அஃபிஷியலாக இருக்கும், அன்அஃபிஷியலாக இருக்கும், எல்லாருக்கும் உண்டு. அது என்னென்னா அன்னைக்கு ஒரு நாள் நீ லீவ் எடுத்து உன்னை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம், உனக்கு சம்பளம் உண்டு. ஆனால் இந்த வீக் ஆஃப் அப்படின்றது என்னன்னே தெரியாமல் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் ஒன்று தான் இந்த பெட்ரோல் பம்ப். எனக்கு தெரிஞ்சு அதில் இதுவும் ஒன்று. மற்ற எல்லா இடங்கள்லையும் வீக் ஆஃப் அப்படின்றது இருக்குது. சில இடங்கள்ல வீக் ஆஃப்ன்றது அஃபிஷியலாக இல்லைனாலும் அன்அஃபிஷியலாக கொடுப்பாங்க. ஆனால் இங்கே பெட்ரோல் பம்பில் வீக் ஆஃப்னு ஒன்று எடுத்தாலும் அதுக்கும் சம்பளம் பிடிப்பாங்களாம். பஸ் டிரைவர் மாதிரி தான் சார் பெட்ரோல் பம்பில் வேலை பார்க்குறவங்களும் ஒரு நாள் முழுக்க ஷிஃப்ட்டு, இந்த எட்டு மணி நேரம் வேலை, பன்னெண்டு மணி நேரம் வேலை அப்படிலாம் கிடையாது. முதல் நாள் காலையில் ஆறு மணிக்கு வந்தால் அடுத்த நாள் காலையில் ஆறு மணிக்கு இன்னொரு ஆள் வரும், தொடர்ந்து இருக்கணுமா. இது பெட்ரோல் பம்பில் இருக்கிறவங்க நமக்கு பல நேரங்களில் பெட்ரோல் பம்பில் இருக்கிறவங்களை பார்த்தா நமக்கு அந்த ஆட்டிடியூட் நமக்கு வந்து கோபத்தை கிளப்பி விடும். சில இடங்களில் சில இடங்களில் பண்ணுறவங்களும் இருக்காங்க, பட் அவங்களுக்கு பின்னாடி இப்படி ஒரு சம்பவமும் இருக்குது பெட்ரோல் பம்பில். இப்போ பொங்கலுக்கு ஊருக்கு போ பெட்ரோல் பம்ப் வழக்கமாக இருந்தது, நம்மளும் ஊருக்கு போகல. வழக்கமாக போகிற பெட்ரோல் பம்பில் போய் போட்டால் அங்கே அண்ணன் என்னென்ன பொங்கலுக்கு போகலையா? நமக்கு எங்கே தம்பி போகிறது, பக்கத்தில் இருக்கிறவங்க தான் போகிறாங்க, நமக்கு ஊர் மதுரை, நம்ம எங்கே போகிறதுன்றாப்புல. ஏன்னா போக வேண்டியதானே, போனால் இங்கேருந்து போகணும், அங்கே பொங்கலுக்கு ரெண்டு நாள் இருக்கணும், மறுபடியும் வரணும், நாலு நாள் சம்பளத்தை பிடி, ஒரு நாள் கூட லீவு இல்லையா அப்படின்னா, எங்களுக்கு மாதத்துலேயே ஒரு நாள் லீவு இல்லை. அப்படி லீவாக இருந்துச்சுன்னா அதுக்கு சம்பளம் பிடிச்சிப்பாங்க, எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க, இங்கே இருக்கணும்லாம் சொல்ல மாட்டாங்க, ஆனால் சம்பளத்தை பிடிச்சிப்பாங்க. சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாப்புல, இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து நின்றுக்கிட்டே இருக்கணும். வா இல்லைப்பா, இப்படியும் சில விஷயங்கள்லாம் ஊருக்குள்ளே ஓடிட்டுருக்கு. இவங்களுக்கு நல்லா பார்த்தா பெருசாக, அதாவது இந்தியாவில் ரொம்ப பெரிய ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா பெட்ரோலியம் பிஸ்னஸ் தான். அதாவது எல்லா இடங்களையும் நிறைஞ்சு நிற்கிறது. அவங்க ஒரு நாள் இல்லை அப்படின்னா ஊர் ஓடாது, அங்கனக்குள்ளேயே நின்றுன்னு வைங்களேன். பட் அவங்களுக்கு இவ்வளோ பெரிய நிற்காமல் அவங்களும் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடையாது, பிஎஃப் இஎஃப் சம்பளமே ஒழுங்காக, ஆனால் சம்பளம் ஒழுங்காக போட்டுருவாங்கன்றாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒருவேளை எக்ஸ்ட்ரா வேலை பார்த்தாலும் அதுக்கான சம்பளமும் போடுவாங்க, ஆனால் லீவு மட்டும் கொடுக்கவே மாட்டாங்களாம். அடுத்த தடவை பெட்ரோல் பம்பில் யாரையாவது பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் போடுறவங்களை பார்த்தீங்கன்னா மரியாதையாக நடந்துக்கங்க. ஒருவேளை அவங்க உங்களை கோபத்தில் கத்துனாலும் கொஞ்சம் ஒரு செகண்டு பொறுத்துட்டு போயிடுங்க. பதிலுக்கு அவங்க கூட நின்று சண்டை போடாதீங்க.